ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பொற்றொடித்தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேய்ச்சி கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆரும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டீர். நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடிமேல் சிலம்பொலியும் மிழற்று நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்தியன் செங்கண்மாலே. பொற்றொடித்தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேய்ச்சி கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆரும் பேணா நஞ்சு உண்டு உகந்த பிள்ளை கண்டீர். நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும் கிழற்று நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. முன்ன சொன்ன மாதிரி பாசுரத்தினுடைய பிற்பகுதியில் ஊரை பற்றி சொல்கிறார், அங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல். சூழல்னால் அந்த மாதிரி ஒரு சுற்றுப்புறம் இருக்குது, கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஊரில் நெற்பயிரெலாம் நன்னா வளர்ந்துருக்கு, பெருசாக வளர்ந்துருக்கு. அது மேலே இந்த நெய்தல் கொடி இருக்கு பாருங்க, அது படர்ந்துருக்கு. அந்த நெய்தல் கொடியில் நீல மலர்கள் இருக்குது. ஸோ நெற் நெற்பயிரெலாம் ஒரு வரிசையில் இருக்கும். தொடுத்தன்னா அது ஒரு ஒரு வரிசையாக இருக்கிறத சொல்கிறேன். நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல், இப்படியாக ஒரு சுற்றுப்புறம் கற்பனை பண்ணிக்கோங்க. நெற் நெற்பயிர், அதனில் மேற்படர்ந்திருக்கிற நெய்தல் கொடி, அந்த நெய்தற் கொடியில் மலர்ந்திருக்கிற நீல பூ பூக்கள், இது ஒரு வரிசையாக இருக்குங்கிறது தான் நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல். இது மாதிரியான சுற்றுப்புறம். இந்த மலரில் இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்கோசரம் வண்டுகள் வருது. இருஞ்சிறைய வண்டொலியும், அழகிய சிறகுகளை உடைய வண்டுகள் செய்கின்ற ரீங்காரமும், இது ஒரு சத்தமாச்சு. நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும், நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும், நீண்ட கண்களை உடைய பெண்கள், அவளுடைய காலில் சிலம்பு போட்டுருக்கான், அந்த சத்தம், இந்த சிலம்பொலியும். இப்போ ரெண்டு ஒலியும் உங்களுக்கு புரிஞ்சுட்டு. வண்டுகள் செய்கின்ற ரீங்காரம். வண்டுகள் எங்கேருந்து வருது?
நெய்த மல் நெய்தல் மலர் நீலமலர் நெய்தல் நீலமலரில் இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்கு வருது. இந்த மலர் எங்கே இருக்குது? அந்த நெற்செடிகளில் மேல் ப படி ப படர்ந்து இருக்கிற கொடிகளில் இருக்குது. எப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒலி கேட்குறது. ஒலியும் மிழற்று நாங்கூர், இந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற நாங்கூர் திவ்ய தேசத்தில். இப்போ பா மேலே வருவோம். பொற்றடி தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொன் தொடி தோள் அப்படின்னா பொன் பொன்ன தங்கத்தாலான வளையை அணிந்திருக்கிறாள். தோள் அழகா அழகான தோளை உடைய மடமகள் தன் வடிவு கொண்ட இந்த பொற்றடி தோள் மடி மடமகள் அப்படின்னு யசோதையை சொல்கிறான். யசோதையின் மா யசோதையின் வடிவு கொண்ட அப்படிங்கிறத பொற்றடி தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேச்சு, கண்ணனால் ஏவப்பட்டு வந்த தீய எண்ணத்தை உடைய பூதனை அவன் என்ன பண்ணா, கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப கண்ணனை அணைத்து கொள்கிறாள், கண்ணனை வாங்கி கொள்கிறாள். அவனுக்கு தாய்ப்பால் கொடுப்பது போல தன்னுடைய தனத்தை அவன் வாயில் வைக்கிறாள். அதான் கொங்கை வாங்கி பெற்றெடுத்ததாய் போல மடுப்ப, பெற்றெடுத்த தாய் மாதிரி கண்ணனுடைய வாயில் விடம் தடவிய தன்னுடைய முளைப்பா முளைக்காம்பை வைக்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம். அவள் வந்து யசோதை வேஷத்தில் இருக்காள். பொற்றடி தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேச்சி கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப வச்சுட்டான். ஆறும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டீர். யாரும் பேணா, யாரும் சாப்பிட ஆசைப்பட மாட்டா விஷத்தை. அந்த விஷத்தை சாப்பிட்டு உகந்த பிள்ளை கண்ணன். அதான் எதிர ஆறும் பேணா, யாரும் பேணான்னு ஆசைப்படாத நஞ்சை உண்டு உகந்த பிள்ளை கண்டீர். திருத்தற்றம்பலத்தியன் செங்கண் மாலை, அப்படியா பிறந்த கண்ணன் தான் திருத்தற்றியம்பலத்தில் இருக்கும் என்னுடைய செங்கண்மால் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் பிடிக்கலாமா சேர்ந்து? பொற்றொடி தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேச்சு கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டேன். நெல் தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும் கிழற்று நாங்கூர் திருத்தற்றியம்பலத்தியன் செங்கண்மாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.